பெற்று திகழ அந்த மாரியம்மன் அழைத்து விட்டு என்ன nadakam யார் யார் நடிக்க போறா அப்படின்னு சொல்லுவோம். மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பள்ளிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை செய்ய முடிக்கணும் வரதா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா மாரியம்.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மண்ணுக்குள்ள நல்ல நீரம்மா, காற்றோ கடலோ நீயம்மா, வானத்தை போல்
மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றும் கடலும் நீயம்மா.
வானத்தை போல் நின்று பாரம்மா வந்தே,
வந்தேன் தேடி நானம்மா.
இந்த மண்ணம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையும் நீதானே, தங்க திருவடியை பணிந்தோமே, இங்கு மனம் அழுதோமே, சீரேஸ்வரி பரமேஸ்வரி சேராறு நீதானே
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
வானெல்லாம் வந்து தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும், நீ எங்கள் தாய் என்று காணட்டும், நரகம் நெசமா மாறட்டும், பக்தி முழுதும் வந்து காப்பாயே, முத்தி நிலைய வந்து சேர்ப்பாயே, பக்தி மனம் இருந்தும் தாயே, நித்தம் பரிதவிக்கும் சேயே, ஆட்சி சொல்லும் தாயே துணை நீ எல்லாம் பூவாக மாறட்டும். என்ன நடக்குதுன்னு தெரியல. அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் துணை, ஸ்ரீ பாம்பாளம்மன் துணை, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் பாப்பக்காப்பட்டி கிராமம் ஒத்தக்கடை, இல்ல பாப்பக்காப்பட்டி கிராமம் ஒத்தக்கடை ஆலமரத்துப்பட்டியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாம்பாளம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு இவருக்கு மேடையில் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்கின்ற அற்புதமான புராண நாடகமானது கோவில் முன்பாக இருக்கக்கூடிய வண்ண கல்லறைகளை பெரிய உங்கள் அபிமான ஆதரவோடு இந்த nadakam தொடங்கி விட்டது. மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்த இந்த நாடகத்தில் நடிக்க இருக்கின்ற கதாபாத்திரங்களை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் அறிமுகப்படுத்த வேண்டியது அடியனின் கடமை என்று சொல்லி நடிப்பிசை வேந்தன் நடிப்பிசை சக்கரவர்த்தி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை சேர்ந்த SP செல்வம் அவர்கள் உங்கள் முன்னே வேலன் வேடன் விருந்தினராக நடிக்காது கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக குயிலின் குரல் வாய்ந்த கோகில முறையோடு உரையாடக்கூடிய அருமை சகோதரி காணக்கோயில் கலைவாணி புதுகையை சேர்ந்த PRC Bhanupriya அவர்கள் முன்னே ஸ்ரீ வள்ளியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு, புராண புயல் இதிகாச சுடர் காரைக்குடியை சேர்ந்த MR Madhumithan அவர்கள் முன்னே காணப்பெரிய மற்றும் கனகப்பிரியாக தோன்றுள்ளார். அடுத்தபடியாக அந்த கால பாடல் முதல் இந்த கால பாடல் வரை நீங்கள் விரும்பும் அத்தனை பாடல்களையும் பாடி மக்கள் மனதில் அபிமானம் இடம்பெற்றுக் கூடிய ஹார்மோனி வித்வான் ஹார்மோனிய கலை சக்கரவர்த்தி அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சொக்கநாத பட்டியைச் சேர்ந்த SN Ayyappan அவர்கள் முன்னே ஹார்மோனியத்தை இசைத்து பின்பாடு பாடிக்கொண்டிருக்கிறார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உன்னத்தை அவர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான்.
அடுத்தபடியாக மிருதங்க வித்வான் மிருதங்க கலை சக்கரவர்த்தி சென்ற இடமா வெற்றி முரசு கொண்டு வரக்கூடிய மிருதங்க வித்வான் புதுக்கோட்டையைச் சேர்ந்த KS சந்திரன் அவர்கள் முன்னே மிருதங்க டோலகன் தபேலா.
அடுத்தபடியாக ஆளினார் அழகுராஜா ஆல்ரவுண்டர் வித்வான் புதுக்கோட்டை சேர்ந்த சி மீன்ராஜ் அவர்கள் முன்னே ஆல்ரவுண்டர் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு ஸ்ருதி மாதா என்றால் லயம் பிதா என்பார்கள். அந்த வகையிலே தந்தையாக விளங்கக்கூடிய தாளத்தை இசைத்துக் கொண்டிருப்பது மணவையைச் சேர்ந்த ஆர் இன்ப செல்வன் அவர்களுக்கும் சீன் மற்றும் தாளம். அடுத்தபடியாக இங்கே சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது, சிறந்த முறையிலே ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது Gomathi sound service, Gomathi sound service Viralikadu, உரிமை R Anandakumar.
Gomathi sound service Viralikadu.
அனைத்து விசேஷங்களுக்கும் தேவையான mic set, serial set, tube light, சுவாமி பட செட், ஜெனரேட்டர் ஆகியவை சிறந்த முறையில் குறைந்த வாடகைக்கு கிடைக்கும்.
Gomathi sound service Viralikadu.
அனைத்து விசேஷங்களுக்கும் பந்தல் அமைத்திட, டெக்கரேஷன் செய்திட, சமையல் பாத்திரங்கள் வாடகைக்கும் திறமையான சமையல் பணியாளர்களுக்கும் அணுகவும்.
Gomathi sound service Viralikadu. மேடை நிகழ்ச்சிகள், கோவில் விழாக்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒலி அமைத்திட கோமதி சவுண்ட் சர்வீஸ் விராலிக்காடு.
குறைவான வாடகை, நிறைவான சேவை.
இனி உங்கள் இல்லம் மற்றும் ஊர் விழாக்கள் விராலிக்காடு கோமதி சவுண்ட் சர்வீஸால் சிறக்கட்டும்.
சிறந்த சிறந்த ஒளி ஒளி ஸ்தாபனம் சுற்றுவட்டார பகுதியில் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்திருக்கிறது Gomathi sound service, Gomathi sound service Viralikadu உரிமை ஆர் ஆனந்தகுமார் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, காண்பாரை கண்மயங்க வைக்கக்கூடிய காந்த கண்ணழகி என சென்ற இடமெல்லாம் நற்பெயரிட்டு வரக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்குரிய மனவை சேர்ந்த வி அனிதா அவர்கள் நம்ம டான்ஸ் காமிக்க நம்ம ஆடிப்படி மகிழ்ந்து கொள்ள.
நேற்று பூத்தாலே ரோஜா முட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. நேற்று பூத்தாலே ரோஜா முட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. கட்டி போடாத குமரி சிட்டு கண்கள் காணாதோ காதல் மெட்டு. நேற்று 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 பூத்தாலே.
ரோஜா முட்டு பறிக்க கூடாது லேசா தொட்டு.
அடுத்தபடியாக இங்கே சிறந்த முறையிலே யூடியூப் எடுத்துக்கொண்டிருப்பது
திருமுருகானந்தம்.
திருமுருகானந்தம். திருமுருகானந்தம் அதான் மீடியாவோட பேரான திருமுருகானந்தம். அந்த நண்பருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நாடகத்தினை சீரும் சிறப்புமாக அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளரும் உங்கள் வீட்டு பிள்ளையுமான SBI life insurance அதில் பணிபுரியக்கூடிய பி வெங்கடேஷ், பி வெங்கடேஷ் குளித்தலை சேர்ந்த பி வெங்கடேஷ் அண்ணன் தான் இந்த நாடகத்தினை அமைத்திருக்கார் என்று சொல்லி இந்த நாடகம் மட்டுமல்ல, அந்த சுற்றுவட்டாரத்தில் எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் சிறந்த முறையிலே தகுந்த கலைஞரை கொண்டு அமைத்து தருவார் உங்களிடத்தில் உறுதியோடு சொல்லி உங்கள் முனை பப்புனாக நடத்தி கொண்டிருப்பது புதுக்கோட்டை சேர்ந்த வி
கரகாட்டம் எல்லாம் சொல்லு.
கல்யாணம், கரகாட்டம், காதுகுத்து, கச்சேரி, சடங்கு, மாநாடு, மறுசடங்கு என அனைத்து விசேஷத்துக்கும் சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைத்து தருவார். அதே மாதிரி இவரும் நாடகத்தை அமைத்து தருவார் அப்படின்னு சொல்லி உங்கள் முனை பப்பனாக நடத்தி கொண்டிருப்பது புதுக்கோட்டை சேர்ந்த VVS Maniyan என்பது அன்போடும் அடக்கத்தோடும் தெரிவித்து நம்மளெல்லாம் வருக வருக என வரவேற்று அமர வைத்திருப்பது கே இளங்குமரன், ஊராட்சி மன்ற தலைவர், கிருஷ்ணராயபுரம் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், ஆலமரத்துப்பட்டி. நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதே பையன் நம்மள எல்லா ஊர்லயும் சின்ன பையில உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு ஒரு பையிலோட காணுமே, என்ன காரணம்னு தெரியாது. எல்லாம் தூங்கி எல்லாம் படிப்பு வர,
கரகாட்ட பார்த்த களைப்பு பாவி.
எல்லாம் படிப்பு வர கணிக்கப்படுது. 4:30 மணிக்கு பள்ளிக்கூடம் வர்றதுக்கு ஒருத்தர் 3:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னடா 3:30 மணிக்கு வந்திருக்கேன், 4:30 தானே அவங்க பள்ளிக்கூடம் விடுவாங்கன்னு அவங்க அம்மா கேட்டிருக்கு. அம்மா டீச்சர் ஒரு கேள்வி கேட்டாங்க, எல்லாருமே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தர் மட்டும்தான் தைரியமா கையை தூக்கி பதில் சொன்னேன் பாருங்க. என்னை 3:30 மணிக்கே வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. நான் பெத்த மயனன் உரிமை பிடிச்சி அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க, என்னடா பதில் சொன்ன அப்படின்னு கேட்கறதுக்கு, எவன்டா பேப்பரை மடிச்சு ஜாக்கெட்ல ராக்கெட் விட்டதுன்னு கேட்டாங்க. எவன்டா ஜாக்கெட்டுக்குள்ள ராக்கெட்டை விட்டதுன்னு கேட்டாங்க. நல்லா விட்டுருப்பா, நல்லா மடிச்சு அப்படி விட்டானா சொருக்குன்னு போய் சொல்லுவான். அங்க போய் அம்பு பயிரனை பார்த்துருக்கு. அதனால என்ன பண்ணிருக்கிறாங்க, 3:30 மணிக்கே விரட்டி விட்டாங்க வீட்டுக்கு. நம்ம படிக்கிற காலமா இருந்தா கொஞ்ச நேரம் முட்டிக்கு முட்டி பேத்து அந்த கிரவுண்டை எத்தனை வாட்டி வளம் வந்திருக்கணும்.
ஆமா. ம்.
என்னைக்கு குச்சி எடுத்து அடிக்க கூடாதுன்னு டீச்சருக்கு ஆணை இட்டாங்கல்ல அரசாங்கம், அதுல இருந்து அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் உண்டான உறவும் போச்சு, படிப்பும் புங்கு தளர்ந்து போச்சு. என்ன பண்ணிக்கிறது? காலக்கடவுளுக்கு கரிச்சன் காவடி எடுத்த கதையா, ஆமை கிட்ட போய் காவடி தான் எடுத்துட்டு போயிட்டு பாட்டுது.
எப்படி? ஆ.
ஆமை கிட்ட போய் கேட்டிருக்கு தேள், அண்ணன் என்ன ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிக்கலாமான்னு.
சரி.
என்னடா என்னைக்கும் இல்லாத வந்து கேட்கிறானே வெனகார பயலே, அதான் கொஞ்சம் யோசனை வந்து சரி ஆகட்டும் அப்படிங்க.
ஆ. ஆ.
செத்த இடத்துல பாருங்க, அண்ணன் என்ன அவசரம் சொல்லி ஆத்த கடக்க வேண்டியது இருக்கு. எழுவெடுத்த நீச்சல் தான் எனக்கு தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது.
ஆ.
உங்க முதுகுல இடம் கொடுத்து அப்படி இறக்கி விட்டா நீங்க என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. சரி அவசரம் சொல்லி ஆபத்துக்கு பாவம் இல்லை, ஏறா முதுகுல ஏறிடுச்சு முதுகுல.
தேளு ஆமை முதுகுல ஏறிடுச்சு, ஆமை நீந்த ஆரம்பிச்சிருச்சு. தேளு செவனேன்னு உட்கார்ந்துருக்கலாம்ல, ஆமை முதுகுல நொட்டு நொட்டுன்னு கொட்டிக்கிட்டே வந்துருக்கு.
சரி. ஆ ஆஹா.
கடுப்பாயி போச்சு ஆமை.
ஆ
கொடுக்கு மசத்தை வச்சுக்கிட்டு சும்மா வர முடியாம கம்முன்னு வந்தாரு.
ஆ.
நான் என்ன வேணுங்கிற கொட்டேன், அது என்னோட பழக்க தோஷம், நீ அதை கண்டுக்கிற பேசாம போக வேண்டியதை நினைச்சான். மறுபடியும் நீந்த ஆரம்பிச்சிருச்சு, மறுபடியும் கொட்டிக்கிட்டே வந்திருக்கு. எவ்வளவுதான் பொறுமை காக்கும், எவ்வளவுதான் பொறுமை காக்கும்.
ஆமா.
அப்ப எனக்கு ஒரு பழக்க தோஷம் இருக்குடா, நீ அதை கண்டுக்கிறப்படான்னு என்னன்னு கேட்க, வழக்கமா நான் உள்நீச்ச தண்டா அடிப்பேன், உக்கா டவுசர் இன்னைக்கு உனக்காக தான்டா மேல வந்துன்னு சொல்லிட்டு கீழே போச்சு, ஆத்தோட அடிச்சுக்கிட்டு போச்சு தேளு.
ஆ
ஒரு புருஷனை முண்டாட்டி ஆத்த கடக்க போகையில ஆத்துல தண்ணி அதிகம். அப்ப பார்த்தோம்னா புருஷனாக போட்ட உயிருக்கு போராடுறாங்க. இந்த அம்மா நமக்குன்னு கரையேறி வந்து அக்கம் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆம்பளை கூட்டத்தெல்லாம் உதவி கலைக்கிறாங்க. எல்லாம் கூடி நின்று வேடிக்கை பார்க்கறாங்க தவிர யாருமே காப்பாத்தல. காரணம் என்னன்னா, கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை, அந்த பிள்ளை அடே அப்பா செவத்த தோழியா தக்க தக்க தக்கன்னு மின்னுது, ஈர சேலை வேறக்கு. நம்ம ஆளுக பூரா அங்க பாக்குறத விட இங்கதான் குரு குரு குருன்னு பாக்குறேன். அவன் புருஷன்காரன் ரொம்ப துடிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை விட்டு யாருக்கு மனசு வரும்?
அப்படி
எப்படி மனசு வரும்? இவன் ஏன் காப்பாத்தாம இருக்கிறான் தெரியுமா மக்கள்? இவனுக்கு ஏன்டா அழகான பொம்பளை பிள்ளை, இந்த பையன் செத்தா செத்து போறான், இந்த பிள்ளை நம்ம எப்படியாவது பிக்கப் பண்ணி போடுவாங்க, அதனால காப்பாத்தாம இருக்கிறேன். இந்த அம்மா பாக்குறாங்க ரொம்ப வேதனைப்பட்டு, என்னடா என் புருஷன் உசுருக்கு போராடுறாங்க. இந்த நேரத்துல கூட ஆம்பளைக்கு வரைய சவள புத்தியா மீன்ராஜனுக்கு மாதிரி, ஆள்ரவுண்டுக்காரனுக்கு மாதிரி சவள புத்திய பத்தியா?
எப்படி? ஆ மிருதங்கரைஞர்.